ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வலிக்கிட்டாச்சு, வெளியே போய் வீடியோஸ் எடுக்கலாம்னு வலிக்கிட்டாச்சு. இன்றைக்கு நான் எங்கே போய் வீடியோஸ் எடுக்க போகிறேன்னா ஸ்கூலில் தான் போய் வீடியோஸ் எடுக்க போகிறேன். இன்றைக்கு உள்ளே விடுறாங்களோ தெரியலை, ஸ்கூலுக்குள்ளே விடுறாங்களோ தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்படி இல்லாட்டி நான் என்ன படித்த ஸ்கூலில் காட்டினா உங்களுக்கு சரிதானே? எல்லாரும் கேட்டிருந்தீங்க உங்களோட ஸ்கூலில் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி நான் வெளியே போய் வீடியோஸ் எடுக்க போகிறேன். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் போகிற ஒவ்வொரு ஒரு வீடியோஸுக்கும் நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரைபையும் தந்து உங்களோட ஆதரவையும் தருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். மெயினை தாண்டி போய் கொண்டிருக்கோம். எங்களோட எல்லாம் தாண்டி மெயினில் போய் கொண்டிருக்கோம். போகும்போது காட்டுறேன் நண்பர்களே. காட்டு பாதை மாதிரி இருக்கு. இதுக்குனால தான் போகிறோம். அந்த நான் படித்தேன் இதுக்கால தான் போய் வருவோம். நாங்கள் அந்த ஸ்கூலால் ஸ்கூலுக்கு போய் வருவோம். இது ஒரு சேச்சு, இது வந்து ஒரு சேச்சு வந்து வேதக்காரவங்க சாமி கும்பிட்ற அவங்களோட வீடு. நான்லாம் முதல்லாம் இந்த உலகைக்குள்ளால வரும்போது எப்படி இருந்து தெரியுமா? இப்போ பாருங்க, இப்போதான் திடீரென்று போகிறேன் உலகைக்குள்ளால. டேய், இது வந்து எங்களோட சித்தியோட வீடு. அவங்க ஒருத்தர் நாங்கள் கூட பெருசாக போகிறது இல்லை. என்னோட ஃப்ரெண்ட் சித்தி தான். அவ ஃப்ரெண்ட் பிள்ளையோட அம்மாவோட வீடு. சித்தி சொந்தக்காரா தான். ஒருத்தருமே இல்லை போல. மோட்டை வைக்க தான் நிற்கிது. இதுவும் சொந்தக்காரட்ட வீடு தான். நானே ஓடி ஓடி. இது இந்த கோயில் சாரதாம்மன் கோயில் எங்கள் ஊரில் இருக்குது. எங்கட ஊர் சிவன் கோயிலில் ஒன்று இருக்குது. இது எங்கட சித்தி இருக்கிற கோவில். பாட்டு போட்டிருக்காங்க. கோவிலில் வேலை நடக்குது, பாட்டு போட்டிருக்காங்க. என்ன பெரிய கோயில் கட்டுறாங்க, பெரிய கோயில் கட்டுறாங்க. சின்ன கோயிலாக இருந்தது இப்போ பெரிய கோயிலாக கட்டுறாங்க. பாருங்க, இங்கெல்லாம் ஒரே இதுதான். ஐயோ, சைக்கிள் ஓடும் போது கொஞ்சம் ஓடும் போதே மூச்சு வாங்குதே. இது என்னடா நம்மளோட மூச்சு கருப்பா தெரியுது. இந்த கேமரா சட்டைக்கு கேமரா அப்படி தெரியுது போல கருப்பா. ரெண்டு ஸ்கூல் பிள்ளைகள் வராங்க. ஸ்கூல் எடுக்க போனாங்க, ஸ்கூல் பிள்ளைகள் வருது. வயல் வீடியோ எடுத்துட்டு வயல் எல்லாம் பாருங்க, எல்லாம் வயலா தான் கிடக்கு.
நண்பர்களே, இது அடுத்த கோவில், மாவடியம்மன் கோயில். வடிவான முதல் கட்டாம இருந்தாங்க, இப்போ கட்டி வச்சுக்காங்க. கட்டி கொண்டே இருக்கிறாங்க எல்லாம். ஓ, சட்டை சிக்கி சொல்ல மாட்டப்படுறது இல்லையா பார். மில்லு மில்லு தான் மில்லு. ஆனால் மில்லு அரைக்கிறது, மிளகாய் தூள் அதெல்லாம் அரைக்கிற பூட்டி வச்சுக்காங்க. பூட்டி இருக்கு, என்னடா வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், பூட்டி வச்சுக்காங்க. அம்மே. இப்படி போய் இதுக்கால தான் திரும்ப நாங்கள் அப்படியே ஸ்கூல் போகிறதுக்கு. மழை தானே இப்போ, மழை பெஞ்சது தானே, ஒரே சேரும் சௌகரியமாக இருக்கு. இது பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, இங்கே கூடுதலாக எல்லாரும் கோயில் தான், கிட்ட கிட்ட கோயில் தான் இருக்குது. இது மாவடிங்க, அந்த ஸ்கூல் போகிற ரோட்லேயே இந்த கோவில் இருக்குதுப்பா. இதுல நாங்கள் நாவல் பழம் புறக்கி சாப்பிடுவோம் தெரியுமா? இதுக்கு இந்த மரத்துல அந்த நாவல் மரம் இருக்குது, நாவல் பழம் எல்லாம் பிடிங்கி சாப்பிடுவோம். ஸ்கூலில் பசிக்கிற டைம், ஸ்கூலில் வரும்போது பசிக்கும் தானே. இந்த கோயில் இதுல எல்லாம் தண்ணி குடிப்போம். இந்த அந்த கோயில் பால் அடைஞ்சு போயிருக்கு, கட்டாம இப்படி இருக்குது. இது தேர்கள் ஒரு இடம். அப்புறம் எங்கள் அம்மா புட்டிடாப்பா, ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற சைக்கிள் சைக்கிள் பா கிட்டா பாத்தீங்களா, இவ்வளோ பெரிய இதா போகுதுன்னு. இங்கே இது அடுத்த கோவில் பார்த்தீங்களா, சுத்தி கோயில் தான் இருக்குது. அதுல ஒரு அம்மா வேற இது கொண்டு வரா, ஐயப்பன் பொங்கல் அன்னதானம் கொண்டு வரா. அன்னதானம் ரொம்ப பிடிக்கும், நம்ம கொண்டு வரா தரமாட்டேன். இதுல ஒரு போட்டோ ஸ்டூடியோன்னு இருக்கு, போட்டோக்கள் எடுக்கிற இது அந்த போட்டோ ஸ்டூடியோ மாதிரி, ஸ்டூடியோ அழகா இருக்குல்ல. ஐயோ நண்பர்களே, கிட்ட வந்துட்டேன். இப்போ நாங்கள் ஸ்கூல் கிரவுண்டை பார்க்க போவோம். அங்கே நிறைய ஸ்கூல் பிள்ளைய தான் நிற்கிறாங்க, வருது.
நண்பர்களே, இதுதான் ஸ்கூல் கிரவுண்ட். இந்த கிரவுண்டில் விளையாட்டு போட்டி அதில் நடத்துவாங்க. வா முன்னுக்கு போ. பெரிய கிரவுண்டுப்பா. இதுதான் நாங்கள் வந்து விளையாட்டு போட்டிகள், விளையாட்டுகள், கிரிக்கெட், வாலிபால் அது இதுகள் வந்து விளையாடுறோம். நாங்கள் விளையாட்டு போட்டியும் செய்வாங்க. எங்க எங்க எப்படா விளையாட்டு போட்டி கூட இதில் வெளியில் கிளப்ப போலாம் வா. நம்மளுடைய ஸ்கூல் தானே, இதில் போ வா. இதான் கிரவுண்டு நண்பர்களே, கிரவுண்டு. ஓகே, ஓரம் இல்லை பார்த்தீங்களா? மாடு தான் நிற்குது. இது என்னடா இது? பார்த்தீங்களா? இது இது எனக்கு தெரியல என்னண்டு. இவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க, அதில் போட்டிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? இதான் கிரவுண்ட், நாங்கள் விளையாடுற கிரவுண்ட். இவ்வளோ பெரிய கிரவுண்ட். அங்கே தான் அந்த ஸ்கூல் தெரியுது பாருங்க. நண்பர்களே, இவன் பயந்து சாவுறான். அங்க டீச்சர் வராங்களா, அவங்களோட சிஸ்டர் வராங்களா அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கான். ஐயோ கடவுளே, இப்ப அவங்க போகவிட்டு தான் நான் போய் ஸ்கூல்ல காட்டணும். பெரிய பெரிய வீடு. என்ன நான் குண்டியை காட்டிக்கிட்டு நிக்குது. யார் வர்றது? சிஸ்டர் வந்தானே, டீச்சர் வந்தானே, எனக்கு என்னடா? சே, தண்ணி தண்ணி குளத்துல தண்ணி பாருங்க, வலி கழிஞ்ச மாதிரி. மழை தானே. தண்ணி வா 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 வேண்டா. இங்க பாருங்க குளத்துல இத தண்ணி தான் வலியுதுப்பா. பார்த்து போ, வலிக்கு சறுக்கி போயிடாம. பெரிய குளமா இருக்குண்ணே. நண்பர்களே பாருங்க இப்படி இருக்குன்னு. இப்ப மழை காலம் தானே, தண்ணி கொஞ்சம் பாயுது. மழையும் இல்லாட்டி ஒன்றுமே இருக்காதுப்பா. பாத்தீங்களா நண்பர்களே? இவனால முதலே வர வீடியோ எடுக்க வேண்டிய, காட்ட வேண்டிய ஸ்கூலை லேட்டாக காட்ட வேண்டியதா இருக்கு. ஸ்கூல் பிள்ளைகள் இருக்குதாமண்டு. வா, இதான் என்னுடைய நான் படித்த ஸ்கூல் நண்பர்களே.
பார்த்துட்டு இங்க அடிக்க சாவு.
பார்த்தீங்களா நாங்கள் படித்த மாடி. நான் எல்லாம் டிக்டாக் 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 கொண்டு போதும். நான் இதில் படித்தேன். மேல் மாடி, மேல் மாடி, இது மேல் மாடிப்பா. ஐயோ, இது போலீஸ் ஸ்டேஷன். வா, இதில் போ, என்ன வச்சு ஒரு போட்டோ ஒன்று எடுக்கணும். அங்கே போலீஸ் ஸ்டேஷன் அது. இது போலீஸ் ஸ்டேஷன். இதுதான் நான் படித்த ஸ்கூல். பார்த்தீங்களா? கிளி ராமநாதபுரம் மகாவித்தியாலயம். இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேனா. பாருங்க நண்பர்களே. பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள பயமாக இருக்குதுடோ. தான் ஸ்கூல், நான் படித்த ஸ்கூல். ஒருத்தரையுமே கோணொல்லை. அழகா இருக்குல்ல? சரஸ்வதி இப்போ கட்டியிருக்காங்க சரஸ்வதி. நான் படிக்கலாம் இல்லை இல்லை. இதான் நான் ஸ்கூல் மண்டப கோழி இதுப்பா. நாங்கள் படித்த ஸ்கூல் மண்டப கோழி தான் சரஸ்வதி மண்டப கோழியில் தான் நாங்கள் எக்ஸாம் நடந்திருக்கு பாருங்கள். மேசையெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. பயந்து பயந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதான் மேசையில் எக்ஸாம் நடந்திருக்குது. இப்படி தான் இப்படி தான் இதுலையா இருந்து எழுதுவோம் எக்ஸாம். பாருங்க, இதெல்லாம் பழைய பழைய கிளாஸ் ரூம், பழைய பழைய கிளாஸ் ரூம் தான். இதெல்லாம் பிள்ளைகள் படிக்குதுகள் தான். இதெல்லாம் இந்த மீட்டிங் நடக்கும் இடத்துல தான் மீட்டிங் நடக்கும் நண்பர்களே. பிள்ளைகள் ஒன்றையும் காணலை. சோட்டாங்களுக்கு காட்டுறேன். இதான் சாப்பிட்டு கை கழுவுற இடம்.
இப்படி தான் கிளாஸ் ரூம். இதில் தான் நான் இதெல்லாம் படித்தேன். நாங்கள் கிளாஸ் மாற்றி மாற்றி படித்தேன் நாங்கள். பூட்டி இருக்குது. மேலெல்லாம் படித்தோம் நாங்கள். இதுதான் அந்த மோட்டர் சைக்கிள் அதில் வர்றது. இது சின்ன பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் பூங்கா, சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் நேசரி அதில் படிக்கிறது. இதுதான் அந்த கிரவுண்ட், சின்ன பிள்ளைகள் விளையாடுற கிரவுண்ட். பார்த்தீங்களா நண்பர்களே, ஸ்கூல் பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய ஸ்கூல், உமா இவ்வளோ பெரிய ஸ்கூல் பார்த்தீங்களா? ஐயோ கடவுளே, முடியலை. நான் படித்த ஸ்கூல் இவ்வளோ பெருசு தான். நண்பர்களே, உங்களுக்கு ஸ்கூல் காட்டியாச்சு, பார்த்துட்டீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கிளாஸ் ரூம், எவ்வளோ பெரிய கிளாஸ் ரூம் பார்த்தீங்களா? போ மோசம்தான். இவ்வளோ பாங்க, இவ்வளோ பெரிய கிளாஸ் ரூம். சரி நண்பர்களே, உங்களுக்கு ஸ்கூல் காட்டிட்டேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? நான் தொடர்ந்து போடுற வீடியோக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.